Hi friends, happy Deepavali. எல்லாருக்கும் தீபாவளி நல்லா போயிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வீட்டில் தீபாவளி அன்னைக்கு என்னென்ன பலகாரம் பண்ணோம், என்னென்ன பண்ணினோம், என்னென்ன சேட்டைகள் பண்ணோன்றதெல்லாம் இந்த வீடியோ vlog-ஆ வரும். எப்பயும் போல் எல்லார் வீட்லேயும் ஆஸ் யூஷுவல் எப்படி எண்ணெய் சட்டி வச்சு அப்பம் அது உளுந்த வடை இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அது மாதிரி அம்மா காலையில் அவங்களோட வேலையை, ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானுமே ஹெல்ப் பண்ணேன். ஆனால் நான் கொஞ்சம் பேசிக்காக சோம்பேறி. ஆனால் இந்த வட்டம் சரி நம்ம நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மற்ற வேலைக்கெல்லாம் நான் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா சுட்டு எடுக்கிறது இந்த மாதிரி வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அரைச்சி கொடுக்குறது இந்த மாதிரி ஒர்க்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா வந்து தேங்காய் பால் ஊற்றி அப்பம் செய்வாங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் பாலில் ரவையை ஊற வச்சு அப்பம் செய்வாங்க. ஸோ அது மாதிரி எல்லாருமே எப்படி சொல்றது, முறுக்கு அதிரசம் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆறு நாளைக்கு முன்னாடி எண்ணெய் சட்டி வச்சு சுட்டு வச்சிருவாங்க. நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி தான் மு செய்வோம். முறுக்கு செய்யறதா இருந்தால் அப்படி செய்வோம். இந்த வட்டம் எல்லாமே லேஸ் லாஸ்ட் லாஸ்ட் மினிட் அரிபரின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவு வாங்கிட்டு வந்துட்டு உளுந்தையும் பொரிகடலையும் வ வறுத்து கொஞ்சம் பட்டர் போட்டு ஃபஸ்ட்டு அதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டர் போட்டு ஓமம் போட்டு முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யறதுக்கு அந்த ப்ராசஸிங் அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. பட் எனக்கு இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த முறுக்கு புளியறது தான் பெரிய டாஸ்காக இருக்குது. ஏன் எவன்டா அது தீபாவளிக்கு முறுக்கு சாப்பிடணும்னு சொன்னான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா, நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல, நல்லா தான் வந்துருந்துச்சு முறுக்கு, நல்லா இதாக வந்துருந்துச்சு. அப்புறம் என்ன, எங்கள் வீட்டில் எல்லா ஆண்டுகளுக்கும் சரி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே திரு பிடிச்சது வந்து எம்டிஆர் குலோப் ஜாமுன். சரி அது வாங்கி செய்யலாம்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் வந்து குலோப் ஜாமுன் செஞ்சாச்சு. அப்புறம் என்ன இலையை போட்டு விருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்துட்டாங்க. ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன், நம்ம என்னென்ன பலகாரம் செஞ்சோம், அப்பம், முறுக்கு இதெல்லாம் உளுந்த வடை எல்லாமே வச்சுட்டோம். காலைல வந்து எப்பயும் போல் இட்லி, மட்டன் குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு மாதிரி வைப்பாங்க, எலும்பு குழம்பு, மட்டன் குழம்பு வச்சு மட்டன் சுக்கா வறுவல் அது பண்ணி நம்ம காலையில் லஞ்ச் முடிச்சாச்சு. லஞ்ச் முடிச்சா சாரி காலைல டின்னர் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வெடி வெடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம நம்ம ஏரியாவில் வந்து எல்லாரும் வெடி வெடிச்சுட்டுலாம் முடிச்சிருப்பாங்க. நாம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது பண்ணுற டைமே பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இல்லை, எல்லாமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இந்த வட்டம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெடிக்க போகலான்னு சொல்லிட்டு வெடி வெடிக்க போயாச்சு. ஃபர்ஸ்ட்டு எங்கள் அக்காவோட அக்கா ஹஸ்பண்டும் அவன் மூத்த பையன், இவன் தான் அவன் எங்கள் அக்காவோட மூத்த பையன். எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்களே, இவன் தான் அது, நம்ப மாட்டீங்க, அவன் தான் பிபிஏ படிக்கிறான், அவன் தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு இல்லைப்பா நீங்கள் வைங்கன்னு அவங்க அப்பாவை வைக்க விட்டுட்டான். அவங்க அப்பாவும் அவனும் சேர்ந்து தான் வெடி வச்சாங்க. நல்லா இருந்துச்சு, டக்குன்னு வளர்ந்துட்டானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் அவனோட சின்ன பையன், அவங்க அக்காவோட சின்ன பையன், அவன் தான் இருக்கிறதுலயே எங்கள் வீட்லயே ரொம்ப வாண்டு, சொல்றதே கேட்கவும் கேட்காது, ரொம்ப ரவுடித்தனம் பண்ணும். அது பாம்பு வச்சு ஆட்டோ இந்த பொடி வைக்கிறான், பெரிய ஆட்டோ பாம்பு தான் வைக்கிறான். நான் ஸ்லோ மோஷன்ல நடந்து வந்துட்டு இருந்தான், வீடியோ ஷார்ட்ஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் அக்காவும் சரவடி வெடிச்சோம். அந்த இதான் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளவோ ரெண்டு மூணு தடவை வச்சுட்டு வச்சுட்டு ஓடி வந்தோம். எங்க நேரமோ என்னமோ தெரியல, அது வெடிக்கவே இல்லை. அப்புறம் நான் ஈவினிங் நைட்டு போயிட்டு வான வெடி வெடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் அக்கா பையன் சின்ன வச்ச வெடி தான் அது.
நல்லா எங்க இவங்களுக்கு என்னமோ அந்த வானவெடி வைக்கிறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் குட்டீஸ்களுக்கு. எங்களுக்கு வந்து இந்த கம்மி மத்தாப்பு இதுதான் இருந்தாலும் எங்களை கம்பேர் பண்ணி இந்த வானவெடி வச்சாலே வைங்கிறாங்க. நான் நானாக வச்சுட்டேன், அடுத்த சைடு எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டோன்ற மாதிரி ஓடிட்டேன். நல்ல வேலைக்குங்க கீழே வெடிச்சிருச்சு இந்த வெடி. மேலே போய் வெடிக்கும்னு நினைச்சோம், ஆனால் கீழே வெடிச்சிருச்சு. நான்லாம் பயந்துட்டேன். அதான் சொன்னேன், தயவு செஞ்சு என்னெல்லாம் வெடி வெடிக்க கூப்பிடாதீங்க, நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு இந்த வெடிலாம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே ஓடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இவங்க அசால்ட்டாக வைக்கிறாங்க, நமக்கு பயமா இருக்கு. அவ்வளோதாங்க, தீபாவளி கொண்டாடி முடிச்சாச்சு. இந்த ஒரு நாளுக்கா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நானும் அக்காவும் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் அதில் ஜாயின் பண்ணிக்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னொரு vlogல சந்திக்கிறேன். பாய்.